தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நெடிந்த உயரம் இல்லை எனினும் உயரத்திற்கு ஏற்ப கருமை நிறம் மிகுந்த தோற்றப்பொலிவு, நீள்வட்ட வடிவ முக அமைப்பில் கோபம், மகிழ்ச்சி என நவரசங்களையும் வெளிப்படுத்தும் கூர்மை மிக்க சிறிய கண்கள், அட்சரம் பிசகாத தெள்ள தெளிவான உச்சரிப்புகளுடன் வசன மொழிகளை சற்று இழுவையுடன் பேசும் பிரத்யேக குரல் வளம் எனும் ஞாபகப்படுத்தக்கூடிய தோற்ற காரணிகளையும் நாடக கலைஞராக கர்நாடக சங்கீதத்தில் தேர்ச்சி பெற்றவராக மட்டுமின்றி மக்கள் திலகம் MGR, நடிகர் திலகம் Sivajiganesan முதல் ரஜினிகாந்த், Kamalhasan வரை என 5 தலைமுறை முன்னணி நாயகர்களுடன் தனது யதார்த்தமிக்க குணச்சித்திர தேர்ந்த நடிப்பால் தோன்றி முத்திரை பதித்தவர். எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி என்ற ட்ரேட்மார்க் வசனத்தின் மூலம் இன்றைய தலைமுறையினர் மத்தியிலும் பிரபலமடைந்தவர். இப்பேற்பட்ட சிறப்புக்குரிய ஐயா A.K.Veerachamy அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், கலைத்துறையில் எப்படி கால் பதித்தார், நடிப்பால் முத்திரை பதித்த திரைப்படங்கள் யாவை, யாரை மனம் புரிந்து கொண்டார், பிள்ளைகள் எத்தனை பேர், எதனால் எப்படி மறைந்தார் உள்ளிட்ட அவர்தம் நினைவலைகள் போற்றும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது சற்று விரிவாக காண்போம். 1922ஆம் ஆண்டு தமிழகத்தின் நெற்களஞ்சியமாம் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள ஆலங்குடி என்ற பகுதியை அடுத்த கிளியனூர் என்ற கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த தம்பதியருக்கு பிறந்த செல்ல மகன்தான் நமது வாழ்க்கை பயண நினைவலைகள் கலை நாயகர் ஆலங்குடி கே வீராசாமி எனும் இயற்பெயருடைய A.K.Veerasamy ஆவார். சிறுவயது முதலே சங்கீதத்தின் பால் பெரும் ஈடுபாடு கொண்டவரான வீராசாமி அவர்கள் சுதி சுத்தமாக பாடுவதில் நன்கு தேர்ந்தவர். ஆகவே சிறுவன் வீராசாமி அவர்களை பாட வைத்து கேட்டு மகிழ்வதில் அண்டை வீட்டுக்காரர்களுக்கு அலாதி பிரியமும் கூட. இவ்வாறு இசைஞானம் கொண்டவராக வளர ஆரம்பித்த சிறுவன் வீராசாமி அவர்கள் தனது ஆரம்பகால கல்வியை தனது சொந்த ஊரான ஆலங்குடியில் இயங்கி வந்த திண்ணை பள்ளிக்கூடத்தில் இனிதே கற்கலானார். இது மட்டுமின்றி பள்ளியில் நடைபெறும் கலை நிகழ்ச்சிகளில் இடம்பெறும் பாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று பரிசுகளையும் வெல்லவும் துவங்கினார். இப்படியே காலத்தின் ஓட்டம் சுழன்று வந்த நிலையில் தன்னுடைய ஊர் திருவிழாக்களில் இடம்பெறும் தெருக்கூத்து உள்ளிட்ட கிராமிய நிகழ்ச்சிகளை கண்கொட்டாது பார்த்து ரசிக்கும் ஆர்வம் உடையவரான வீராசாமி அவர்கள் அக்கலைஞர்களுக்கு கிடைக்கும் வரவேற்பையும் கர ஒலியையும் கண்டு வியந்தவராக தான் கண்ட காட்சிகளைப் போன்றே வசனங்களை பேசி நடித்து காண்பித்து பாராட்டையும் பெற ஆரம்பித்தார். இதனால் படிப்படியாக கற்கும் கல்வியின் மீது இருந்த ஆர்வம் குறைந்து கலைகளின் மீதே ஆர்வம் மேலோங்கத்தான் செய்தது. இது ஒரு புறம் எனில், குடும்பத்திலும் பொருளாதார சூழல், அதனால் விளைந்த வறுமை காரணமாக பெற்றோரின் அனுமதியுடன் தஞ்சாவூரில் இயங்கி வந்த சிறு சிறு நாடக குழுக்களில் இணைந்து பாலபாட் உள்ளிட்ட வேடங்களை ஏற்று நடிக்கலானார். இயற்கையிலேயே சங்கீத ஞானம் கொண்டவரான வீராசாமி அவர்களுக்கு இன்னும் நாடக உலகில் தன்னை செம்மைப்படுத்திக் கொள்ள அக்கலை நன்கு உதவத்தான் செய்தது. இவ்வாறு நாடக உலகில் சிறந்த வளர்கலைஞராக தன்னை வளர்த்து கொண்டவர் அக்காலங்களில் புகழ்பெற்ற நாடக குழுவாக விளங்கி வந்த தேவி நாடக சபா குழுவில் தன்னையும் இணைத்துக் கொண்டார். அந்நாடக குழுவால் மேடை ஏற்றப்பட்ட அனைத்து நாடகங்களிலும் பிரதான வேடமேற்று நடித்து வந்தவர் சூறாவளி என்ற நாடகத்தின் மூலம் ஸ்திரீபாட் எனும் பெண் கலைஞராக தோன்றி நடித்ததை அக்கால நாடக ரசிகர்கள் நன்கு வரவேற்கத்தான் செய்தனர். இது மட்டுமின்றி பாவலர் பாலசுந்தரம் அவர்களின் பராசக்தி என்ற மேடை நாடகத்தில் மூன்று சகோதரர்களின் ஒரே தங்கை கல்யாணி என்ற பெண் கதாபாத்திரத்தை ஏற்று முதன் முதலில் நடித்து நாடக ஆர்வலர்களை கண்ணீர் சிந்த வைத்தார் A.K.Veerasamy அவர்கள். மேற்கண்ட இந்த நாடக கதைதான் 1952 நேஷனல் பிக்சர்ஸ் தயாரிப்பில் கலைஞர் மு. கருணாநிதியின் அனல் தெறிக்கும் வசனங்களில் கிருஷ்ணன், பஞ்சு எனும் இரட்டை இயக்குநர்களின் இயக்கத்தில் பராசக்தி என்ற அதே பெயரில் வெளியாகி மாபெரும் வெற்றியை கண்டது. இத்திரைப்படத்தின் வாயிலாகத்தான் நடிகர் திலகம் Sivajiganesan அவர்களும் குணசேகரன் என்ற கதாபாத்திரத்தை ஏற்று முதன் முதலில் தமிழ் திரை உலகில் அறிமுகமானார். பராசக்தி நாடகத்தில் A.K.Veerasamy ஏற்ற தங்கை கல்யாணி கதாபாத்திரத்தை தான் திரைப்படத்தில் ஸ்ரீ ரஞ்சனி அவர்கள் ஏற்று நடித்து திரை ரசிகர்களின் கண்களை குளமாக்கினார். இவ்வாறு தேவி நாடகசபா குழுவின் பிரசித்தி பெற்ற கலை நாயகராக வலம் வந்த A.K.Veerasamy அவர்கள் கால ஓட்டத்தால் ஏற்பட்ட சூழ்நிலைகளாலும் திரைத்துறையில் ஜொலிக்க வேண்டும் என்ற பேரார்வத்தாலும் கலைகளின் புகலிடமாம் தமிழகத்தின் தலைநகராம் சென்னையை நோக்கி பயணித்தவர் பாரதி கலைஞர் என போற்றப்பட்ட SV Sahasranamam அவர்களின் சேவா ஸ்டேஜ் என்ற நாடக குழுவில் 1954ஆம் ஆண்டு தன்னை இணைத்துக் கொண்டார். அவ்வாறு இணைந்தவர் சேவா ஸ்டேஜ் நாடக குழுவால் மேடையேற்றப்பட்ட வடிவேல் வாத்தியார், ஜீவனாம்சம் உள்ளிட்ட எண்ணற்ற மேடை நாடகங்களில் பிரதான வேடங்களை ஏற்று நடித்ததுடன் கவி சக்கரவர்த்தி என்ற நாடகத்தில் ஒட்டக்கூத்தராக, பாஞ்சாலி சபதத்தில் திருதராஷ்டிரனாக தோன்றியதை ரசிகர்களும் நன்கு வரவேற்றனர். இவ்வாறு சேவா ஸ்டேஜ் நாடக குழுவில் பாடி நடிக்கும் சிறப்பு கலைஞராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்ட A.K.Veerasamy அவர்கள் நன்கு புகழடைந்திருந்த வேளையில்தான் 1959 ஐயா SV சகஸ்ரநாமத்தின் சேவா ஸ்கிரீன்ஸ் தயாரிப்பில் அவருடைய சேவா ஸ்டேஜ் நாடக குழுவில் மேடையேற்றப்பட்ட பிரபல நாடகமான நாலுவேலி நிலம் என்ற கதையானது முக்தா வி. ஸ்ரீனிவாசன் இயக்கத்தில் SV Sahasranamam, Pandaribai, Mynavathi நடிப்பில் திரைப்படமாக்கப்பட்ட போது அதன் மூலமாக தமிழ் சினிமாவில் முதன் முதலில் அறிமுகமானார் A.K.Veerasamy அவர்கள். மேற்கண்ட திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறாமல் கதையின் தலைப்பை போன்றே நாலு வேலி நிலம் கூட பெற முடியாமல் திரைப்படத்தின் தயாரிப்பாளர் SV Sahasranamam அவர்களை சொத்துக்களை விற்கும் அளவுக்கு மாற்றியதுதான் மிச்சமாகும். இதன் பின்னர் SS ராஜேந்திரனுடன் நீங்காத நினைவுகள், KS கோபாலகிருஷ்ணனின் கற்பகம் உள்ளிட்ட திரைப்படங்களில் சிறு சிறு கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து வந்த A.K.Veerasamy அவர்களை ரசிகர்கள் கண்முன் நிலைபெற வைத்த திரைப்படம்தான் 1964 CV Sridhar இயக்கத்தில் வெளியான Kadhalikka Neramillai என்ற கலர்ஃபுல் ஜனரஞ்சக காமெடி திரைப்படமாகும். இத்திரைப்படத்தின் மூலமாகத்தான் விஸ்வநாதன் எனும் TS பாலையாவின் மகள்களில் ஒருவராக காஞ்சனா அவர்கள் தோன்றி அறிமுகமானார். இவரைப் போல அறிமுக நாயகராக அசோக் என்ற கதாபாத்திரத்தை ஏற்று Ravichandran அவர்கள் தமிழ் திரை உலகில் கால் பதித்தார். இத்திரைப்படத்தில் Ravichandran அவர்களின் தந்தையாக, பள்ளிக்கூட வாத்தியாராக, இக்கதையின் கிளைமாக்ஸ் திருப்புமுனை நாயகராக A.K.Veerasamy அவர்கள் நடித்து சிறப்பித்திருப்பார். Kadhalikka Neramillai திரைப்படமானது கதையமைப்பு, காமெடி, காட்சிப்பதிவு, பாடல் என தமிழக ரசிகர்களிடம் பெரும் வரவேற்பை பெற்று மாபெரும் வெற்றியையும் வசூல் சாதனைகளையும் நன்கு படைத்தது எனலாம். இத்திரைப்படத்தின் மூலம் நன்கு அறியப்பட்டவராக மாறிப்போன A.K.Veerasamy அவர்கள் மக்கள் திலகம் MGR உடன் பணக்கார குடும்பம், பணம் படைத்தவன், சிவாஜி கணேசனுடன் செல்வம், நிறைகுடம், பொன்னூஞ்சல், சங்கிலி உள்ளிட்ட திரைப்படங்களிலும், ஜெய்சங்கருடன் காலம் வெல்லும், ரவிச்சந்திரனுடன் மெட்ராஸ் டு பாண்டிச்சேரி, AVM ராஜனுடன் பூவும் பொட்டும், நாகேஷுடன் சோப்பு சீப்பு கண்ணாடி, முத்துராமனுடன் மறுபிறவி என தோன்றி நடித்து சிறப்பித்து வந்தவரை பராசக்தி மேடை நாடகத்தில் தங்கை கல்யாணி கதாபாத்திரத்தை ஏற்று நடித்து சிறப்பித்ததால் இறுதி வரை கல்யாணி என்றே அழைத்து ரசிப்பாராம் Sivajiganesan அவர்கள். இதேபோல இயக்குநர்களான பீம்சிங் மற்றும் KS Gopalakrishnan, AP Nagarajan ஆகியோரின் நன்மதிப்பை நன்கு பெற்றவரான A.K.Veerasamy அவர்கள் அவர்களுடைய இயக்கத்தில் வெளியான அத்துணை திரைப்படங்களிலும் ஏதேனும் ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று தோன்றிவிடும் பேரன்பை பெற்றவர் எனில் அதை மறுக்க முடியாது. அவ்வண்ணமே MR ராதாவுடன் சித்தி, ஜெமினி கணேசனுடன் சின்னஞ்சிறு உலகம், வா ராஜாவா, திருமலை தென்குமரி என தோன்றி சிறப்பித்து வந்த வீராசாமி அவர்கள் ஆதிபரா சக்தியில் பிரம்மாவாக தோன்றி நடித்திருப்பார். அகத்தியர் என்ற திரைப்படத்தில் மாஸ்டர் சேகரின் தந்தையாகவும் தோன்றி நடித்திருப்பார் A.K.Veerasamy அவர்கள். இத்திரைப்படத்தில் இடம்பெற்ற தாயிற் சிறந்த கோயிலுமில்லை என்ற பாடல் இன்று வரை மிகவும் பிரபலமாகும். இதன் பின்னர் கால ஓட்டத்தால் அடுத்த தலைமுறை கலைஞர்களான விஜயகுமாருடன் நந்தா என் நிலா, கமலஹாசன் ரஜினிகாந்த் இணைந்து நடித்த இளமை ஊஞ்சலாடுகிறது, விஜயகாந்துடன் தூரத்து இடி முழக்கம், சரிதாவுடன் தண்ணீர் தண்ணீர், கார்த்திக்குடன் ஒரே ரத்தம் என்ற 1980களின் எவர் கிரீன் திரைப்படங்களில் தோன்றி மனம் தொட்டவரை புகழின் உச்சாணி கொம்பில் அமர வைத்த திரைப்படம்தான் 1985இல் வெளியான முதல் மரியாதை என்ற திரைப்படமாகும். பாரதி ராஜா கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் Sivajiganesan ராதா நடிப்பில் வெளியான முதல் மரியாதை என்ற மனம் கவரும் கிராமிய மனம் கமழும் திரைப்படத்தில் செவிலி எனும் ரஞ்சனியின் தந்தையாக செருப்பு தைக்கும் கூலி தொழிலாளி செங்கோடன் என்ற கதாபாத்திரத்தை ஏற்று அக்கதாபாத்திரமாகவே வாழ்ந்திருப்பார் A.K.Veerasamy அவர்கள். தங்கத்துக்காக கொல்லப்பட்ட தனது மகள் செவுலியின் வாயில் கிடைத்த கால் கட்டை விரலை ஒரு சிறு பெட்டியில் ஆதாரமாக வைத்துக்கொண்டு மலைச்சாமி எனும் சிவாஜி கணேசனை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி என பரபரக்கும் கண்களுடன் பேசுவதில் மனதை பிசையும் வகையில் நன்கு கலங்க வைத்திருப்பார் வீராசாமி அவர்கள். இன்றைய தலைமுறையினரும் ரசிக்கும் வண்ணமாக ஐயா வீராசாமி அவர்கள் நடித்த பாங்கினையும் தழுதழுத்த குரலில் பேசிய வசன மொழிகளையும் பலரும் மறந்திருக்க முடியாதுதான். இதன் பின்னர் தமிழ் திரைப்படங்களில் குடியவர் முதல் கிராம பஞ்சாயத்து தலைவர் என பலதரப்பட்ட வேடங்களை ஏற்று நடித்து வந்தவரை மீண்டும் மணக்கண் முன் நிறுத்திய திரைப்படம்தான் சரண் இயக்கத்தில் வெளியான Vasool raja MBBS என்ற திரைப்படமாகும். 2004ஆம் ஆண்டு ஜெமினி பிலிம் சர்க்கியூட் தயாரிப்பில் கிரேசி மோகன் கதை வசனத்தில் கமலஹாசன் நடிப்பில் வெளியான Vasool raja MBBS என்ற திரைப்படத்தில் மருத்துவ கல்லூரியை தூய்மைப்படுத்தும் துப்புரவு பணியாளர் கதாபாத்திரத்தை ஏற்று புலம்பிக் கொண்டே வேலை செய்திடும் வேடத்தில் தோன்றி நடித்திருப்பார் வீராசாமி அவர்கள். இவருடைய புலம்பலை தவிர்க்கும் பொருட்டும் அவர் செய்திடும் பணியினை போற்றும் வகையில் கமலஹாசன் பேசி கட்டுப்பிடி வைத்தியம் மூலம் அமைதிப்படுத்தும் காட்சிகள் நெகிழத்தான் வைத்திடும். இதனைத் தொடர்ந்து 2008ஆம் ஆண்டு பார்த்திபன் நடிப்பில் வெளியான வல்லமை தாராயோ என்ற திரைப்படத்தில் A.K.Veerasamy அவர்கள் சிறப்பு கௌரவ கதாபாத்திரத்தை ஏற்று நடித்திருப்பார். இத்திரைப்படமே ஐயா வீராசாமி அவர்கள் தமிழில் நடித்த இறுதி திரைப்படமாகும். இப்பேற்பட்ட பெரும் சிறப்புக்குரிய A.K.Veerasamy அவர்கள் ராஜலட்சுமி என்பவரை மனம் புரிந்தார். மேற்கண்ட தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக சத்தியலிங்கம், பாலா, ஜெகதேவ் மற்றும் செந்தில்குமார் என்ற 4 மகன்களும் ஜானகி என்ற மகளும் உள்ளனர்.
ஒரு சிறந்த நாடக கலைஞராக நடிகர் திலகம் Sivajiganesan அவர்களை சிறப்பிக்கும் அளவுக்கு பராசக்தியின் கல்யாணியாக 500க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் குணச்சித்திர பன்முக யதார்த்த கலைஞராக, குறிப்பிட்ட டிவி தொடர்களின் நாயகராக, கர்நாடக சங்கீத பாடகராக என எண்ணற்ற சிறப்புகளை தன்னகத்தே கொண்டவரான ஐயா A.K.Veerasamy அவர்கள் முதல் மரியாதை என்ற திரைப்படத்தில் அவர் பேசும் பிரபல வசனமான எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி என்ற வசனத்தைப் போலவே கலை உலக உரிய அங்கீகாரமின்றி திரை உலகின் பின்புல உண்மைகளை இறுதி வரை தெரிந்து கொள்ளாமல் 2010ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 22ஆம் தேதி வயது முதுமையின் காரணமாக தனது 88ஆம் வயதில் இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடைபெற்றார். இவ்வாறு தனது தேர்ந்த நடிப்பு திறத்தால் திரை உலகின் பன்முக குணச்சித்திர கலைஞராக ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்து புவி உலகில் மறைந்து போனாலும் அவர்தம் மனங்களில் என்றும் மறையாமல் வாழ்ந்து வரும் ஐயா A.K.Veerasamy அவர்களின் நினைவலைகளானது கலைத்துறை பயணம் இப்புவி உலகில் தொடரும் வரை என்றும் மறையாது பயணிக்கும் எனில் அது மிகையாகாது. இவரை போன்ற குணச்சித்திர பல்கலை நாயகர்களான திருவாங்கூர் சகோதரிகளில் ஒருவரான லலிதாவுடன் இணையாக நடித்தவரும் காமெடி மற்றும் குணச்சித்திர நாயகரும் எம்.ஆர். ராதா துணைவியை தனது மனைவியாக ஏற்றுக்கொண்டவருமான மறைந்த V.K. Ramasamy அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் சந்தான பாரதி, R.S. சிவாஜியின் பாச தந்தையாரும் பாசமலர் உள்ளிட்ட மெகா ஹிட் திரைப்படங்களின் தயாரிப்பாளரும் தந்தை மற்றும் நகைச்சுவை கதாபாத்திர கலைஞருமான மறைந்த எம்.ஆர். சந்தானம் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மக்கள் திலகம் MGR இன் மூத்த சகோதரரும் அலிபாபாவும் 40 திருடர்களும் என்ற திரைப்படத்தின் மூலம் மனதில் நிலைபெற்று போனவரும் பிரபல தயாரிப்பாளருமான MG Chakrapani அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத பன்முக கலைஞர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற பன்முக திரை கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.